ஜாதி மல்லி எறும்பு ஒன் சைடு ஜட பின்னல் மாதிரி கட்ட போகிறேன். இந்த பாரு வானவில் கலரில் ஏழு கலர் நூல் எடுத்திருக்கேன் பாருங்கள். கரெக்டாக வானவில் கலரே தான் இது. இது மாதிரி எப்படி கட்டுறதுன்னு சொல்கிறேன். குழந்தைங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரிலாம் கட்டி வச்சுக்கலாம். நம் நான் என்ன பண்ணேன், ஏழு கலர் நூல் எடுத்து ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கினேன். நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி சுருட்டிட்டு ஒன்று ஒன்றா இப்படி கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நூலாக இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தடுத்து எந்த நூல் வரணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏழு கலர் நூலும் இதை பாருங்கள் கட் பண்ணி வச்சுட்டேன் நான். கட் பண்ணி வச்சுட்டு ஏழும் எடுத்து இப்படி கையில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூ வந்து ஏழு கலரும் வச்சு கட்டிடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டுறது வந்து ஏழு கலரும் வச்சு இப்படி கட்டிட்டு சாஃப்டான நூல் வச்சுக்கணும். அதுக்கு தான் பூ ரொம்ப சாஃப்ட் இது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கட்டணும். இது பாருங்கள், இந்த ப்ளூ எடுத்துக்கின்னு மீதி நூலெல்லாம் பேக் சைடு இப்படி வச்சிடணும். இந்த ப்ளூ எடுத்து நம்ம கையில் வச்சுக்கணும். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ப்ளூ, இந்த ப்ளூ இப்படி வச்சுக்கோங்க. மீதி நூலெல்லாம் இப்படி கீழே வச்சுக்கோங்க. First blue, navy blue, one side அப்படியே ஜட பின்னல் மாதிரி ஏழு கலர் வானவில் கலர் இது. ஏழு கலரும் வச்சு இப்படி கட்டிடணும். கொஞ்சம் தூரம் கட்டிடுவாங்க, அழகாக இருக்கும் இது. என்னோடய செக்மெண்ட்டில் நான் மூணு கலர் சொல்லியிருக்கேன். அதே மெத்தட் தான் ஏழு கலர் நூல் வச்சு ஃபுல்லாக கட்டணும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு கலராக ஒவ்வொரு கலரும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம்னாவது கட்டணும். ஒரு ஒரு இன்ச் ஒவ்வொரு கலர் நூலும் ஒவ்வொரு இன்ச் இப்படி கட்டினே வரணும். இது முடிஞ்சதும் அடுத்து என்ன கலரோ அதை வந்து இப்படி வச்சுட்டு இதை அப்படியே கீழே வச்சிடணும். இருங்க, இது ஒரு இன்ச் கட்டிடுறேன் நான். இது பாருங்கள், ஒரு இன்ச் அளவு கட்டிட்டேன். கட்டிட்டு கட்டினதை எடுத்து பின்னாடி இப்படி வச்சுட்டு இப்போ அடுத்து இன்னும் கொஞ்சம் வேறு ப்ளூ, அடுத்த ப்ளூ இந்த ப்ளூ வரும், இந்த ப்ளூ கட்டணும். இது கட்டி முடிச்சுட்டு அதை எடுத்து இப்படி கீழே வச்சுட்டு அடுத்து எந்த கலர் வருமோ அதை எடுத்து இப்படி வச்சுக்கணும். அதே மாதிரி ஒன்று ஒன்றா கட்டி உங்களுக்கு நான் காட்டுறேன். இது பாருங்கள், ரெண்டு மூணு விதமான ப்ளூ, க்ரீன், எல்லோ கட்டின்னு இருக்கேன். இப்போது நான் என்ன பண்ணேன், கட்ட கட்ட கீழே தொங்குற அந்த இந்த ப்ளூவெல்லாம் கட் பண்ணி அப்பால் எடுத்துட்டேன் நான். அந்த நூலாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு திரும்ப கட்டுறதா இருந்தால் தான் வேணும். இது ஏழு கலர் மட்டும் கட்டுறதால கட்டி முடித்த நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். இப்போ வந்து எல்லோ எல்லோ கட்டிட்டு அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் ரெட்டு.
இது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். வானவில் கலரு ஏழு கலர் நூல் வச்சு அப்படி கட்டியாச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி கலர் கலராக நூல் வச்சு கட்டி வச்சுக்கலான்னு. இந்த மாதிரி ஏழு கலர் வானவில் கலரில் வச்சு நான் கட்டியிருக்கேன் பாருங்கள். ஏழு கலர் நூலில் ஒன் சைடு ஜட பின்னல் மாடல்.